உந்தன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிலமும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு ஔவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. எனது குரல் பாடலுக்கு ஏற்ற குரலாக இல்லாவிட்டாலும் ஏதோ எனக்கு தெரிந்த ஒரு ராகம் அதில் இசைத்திருக்கின்றேன் ஓரிரு வரிகளை. உண்மையின் தத்துவ வரிகள், அழியாத வரிகள், உரம் கொண்ட வரிகள், நெஞ்சத்தை கொள்ளை கொண்டு அள்ளுகின்ற ஒரு வரிகளாக இது இருக்கின்றது. எத்தனையோ ஆண்டுகள் சென்றாலும் அழியாத பாடலடிகள். நிலைமை என்று சொல்லுகின்ற பொழுது நீ பணக்காரனிலிருந்து கீழே விழுந்தாலும் சரி, படிப்பில்லாதவனாக இருந்தாலும் சரி, அந்த நிலைமையை மட்டும் இங்கே கொடுக்கவில்லை. நீ எவ்வளவு செல்வந்தனாக எவ்வளவு அறிவுள்ளவனாக இருந்தாலும் தகுதியற்றவர்களுக்கு முன்பு நீ காட்டுகின்ற பாசமும் உன்னை கீழே போட்டு உழக்குவதாக அமையும். தகுதியற்றவர்களுக்கும் பாசத்தை புரிந்து கொள்ளாதவர்களுக்கும் நீ அள்ளி அள்ளி வழங்கி செய்கின்ற உதவிகளும், நீ தொலைபேசியில் எடுத்து எடுத்து பாசத்தை காட்டி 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 இறுதியிலே நீதான் எந்த வகையான பாச வாசமும் இல்லாமல் நாசமடைவாய் என்பதையும் கருத்தாக இது இருக்கின்றது என்பது எனது அனுபவத்தில் நான் கண்டிருக்கின்றேன். ஆக உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் என்பது உன் பொருளாதார சரிவையோ அல்லது உன் பட்டப்படிப்பின் சரிவையோ குறிக்கவில்லை. தெரியாதவர்களுக்கு கொண்டு போய் பாசத்தை காட்டாதே. அதுதான் என்னவோ புனித வேதாகமத்தில் இயேசுபிரான் மொழிந்த ஒரு மொழியையும் எனக்கு ஞாபகம் வருகின்றது. ஏனைய மறைகளிலும் இப்படி இருக்கின்றதோ எனக்கு தெரியவில்லை. பன்றிகளுக்கு முன்பு முத்துக்களை போட வேண்டாம், காரணம் பன்றிக்கு முத்தின் பெறுமதி தெரியாது. நன்றிகட்ட உலகமடா இது என்று நீ வருந்துவதை விட எனது சேனலுக்கூடாக இப்பவே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன், வீணான பாசத்தை காட்டி உங்களுடைய தகுதியை இழந்து விடாதீர்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கின்றேன். என்றும் உங்களை நேசிக்கின்ற அன்பு குமரேசன். என்னை நேசியுங்கள் என்பதை விட எனது சேனலை நேசியுங்கள். என் தத்துவ வரிகளையும் எனது அறிவு நுணுக்கங்களையும் துணுக்குகளையும் ரசியுங்கள், பயனடையுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கும் அன்பு குமரேசன். நன்றி.